ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவோட ரூமுக்கு வந்து உள்ளே வருவாங்க. வெண்ணிலா வந்து உட்காந்து இருப்பாங்க. உடனே கையில் வந்து ஒரு நீரை எடுத்துன்னு வந்து வெண்ணிலாவுக்கு வந்து நெத்தியில் வச்சு விடும் போது அந்த இடத்துல வெண்ணிலா வேண்டாம் வேண்டான்னு தலை ஆட்டும் போது, இல்லை நீங்கள் நல்லா ஆகணும்னு நான் காட்கிட்ட ப்ரேயர் பண்ணேன், அதால் தான் உங்களுக்கு இதை எடுத்துன்னு வந்து வைக்கிறேன்னு உடனே நெத்தியில் வச்ச உடனே அங்கே பின்னாடி இருந்து விஜய் வந்து பார்க்குறாரு. பாவி, என்கிட்ட தான் இவளை இட்டுன்னு போயிட்டு எங்கேயாவது விட்டு வந்துடும் சண்டை போடுறா, ஆனால் அவளுக்கு நல்லா ஆகணுன்ட்டு அப்பா என்னென்ன பிரார்த்தனைலாம் இருக்குது பாரு. அதுதான் காவேரி. யாருக்கும் இல்லாத மனசு காவேரிக்கு இருக்குது பார்த்தியா, அதுதான் ரொம்ப ஸ்பெஷல்னும் போது இங்கே வந்து காவேரி வந்து சொல்லும், பார்த்துமா என்ன அன்றைக்கி அடித்த மாதிரியெல்லாம் இப்போ அடிச்சிட போகிற இந்த வீக் பாடிமா நான் ஆனு காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்லும். அப்போ அந்த இடத்துல வெண்ணிலா வந்து காவேரி அப்படியே உத்து உத்து பார்க்கும். ஏன்னா காவேரிக்கு இவ்வளோ நல்ல மனசு இருக்கிறத வந்து நம்ம எப்படியோ தப்பாக யூஸ் பண்ணிட்டோமான்னு அது மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிற பொண்ணு என்ன நினைக்கும்? அது பார்க்குறது எல்லாமே சின்ன சின்னதெல்லாம் கூட அதுக்கு கோவமும் வருத்தமாக இருக்கும். ஆனாலும் காவேரி வந்து அங்கே வெண்ணிலா கிட்ட வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ அழகாகவும் வெண்ணிலா கி வெண்ணிலா கிட்ட நடந்துக்கிறாங்க காவேரி.